சொன்னார், பீமா உங்க அம்மாவுக்கும் இவனுக்கும் என்ன உறவுன்னு நீ நேத்து கேட்டிருக்கலாமே, நீ முந்தா நாள் கேட்டிருக்கலாமே, காலந்தாழ்த்து நீ கேட்கிறாய், அதனால் இப்ப சொல்ல வேண்டியது இருக்கு. வந்துச்சே பீமனுக்கு கோ, எங்க மூத்த சகோதரன்கிற ரகசியத்தை மறைச்சு வச்சுவிட்டு அவனை அம்புல அடிச்சு வீழ்த்தின பிறகு நீ வேடிக்கையா பேசிக் கொண்டிருக்கிறாய் கிருஷ்ணா அப்படின்னு பீமனுக்கு வந்த கோபத்துல அவனுக்கு இருந்த ஆற்றாம தாங்க முடியல. கிருஷ்ணரை திட்டோது திட்டிவிட்டான். அவன் திட்டுனா அவன் சொன்னான், தெரியாதா உன்னை பத்தி, இந்த தர்மன் நான் முழுசும் உன்னை நம்பிக்கிட்டு கிருஷ்ணார்ப்பணம் கிருஷ்ணார்ப்பணம் சொல்லும் போது நான் நினைச்சேன் நீ என்னைக்காவது எங்களை குழியில இறக்குவேன்னு, இன்னைக்கு செஞ்சுட்ட. இப்படித்தான் பல வேலை பண்ணிருக்க. பீமன் திட்டுறான், இப்படித்தான் நீ பல வேலை பண்ணிருக்க. லங்கையில ஒருத்தன் வந்து சேர்ந்தா உனக்கு ஒரு சரியான பகைவன் ராவணன், அவன்கிட்ட ஒண்ணும் ஒன்னால பண்ண முடியல. கடைசியில என்ன பண்ண, அவன் தம்பியை உன் கூட சேர்த்துக்கிட்டு அவனை கூட்டணி சேர்த்துக்கிட்டு அவன் மூலமா இலங்கையினுடைய ரகசியத்தை பூரா தெரிஞ்சுக்கிட்டு தம்பிக்காரன் விபீஷணனை கையில வச்சுக்கிட்டு அண்ணனை அடிச்ச. இன்னொரு அவதாரத்துல ஒருத்தன் இரணியன் ஒருத்தன் உன்னை எதிர்த்து நின்னா அவனை உன்னால ஒண்ணும் பண்ண முடியல. பேசாம பார்த்து அவன் புள்ள பிரகலாதனை உன் கட்சியில சேர்த்துக்கிட்ட, அவனை கூட்டணி வச்சுக்கிட்டு புள்ளைய வச்சு தகப்பனை அடிக்கிற, இளைய சகோதரனை வச்சு மூத்த சகோதரனை அடிச்ச. இதெல்லாம் விட பெரிய வேலை பண்ணிட்டியே, எங்க அஞ்சு பேர் கண்ணுலையும் மண்ணை தூவிட்டு எங்களுக்கு நடுநாயகமா இருக்க வேண்டிய கர்ணனை கொண்டுட்டியே. உனக்கு தெரிஞ்ச மாயத்துல லட்சத்துல ஒரு பங்கு கூட எங்களுக்கு தெரியலையே, அதனால் அல்லவா நாங்கள் அலமந்து நிற்கிறோம் என்று பீமன் அழுதான். ஆடகனை புதல்வனை கொண்டு அழிப்பித்தாய். இலங்கை நகருக்கு அரசை அன்று வீடணனை பகையாக்கி கிளையுடனே வீழ்வித்தாய். இன்று எமக்கு நடுநாயகமாம் கர்ணனையும் எம்கை அம்பால் கொல்வித்தாய். ஐயோ இந்த இமையோர் வல்ல விறகு யார் வல்லாரே என்றான். கிருஷ்ணா, உனக்கு தெரிஞ்ச மாயத்துல லட்சத்துல ஒரு பங்கு எங்களுக்கு தெரியாதப்பா. எங்கள் சகோதரனை இழந்து விட்டோமே, எங்கள் கையினால் எங்கள் கண்களையே குத்திட்டியே, எங்களால் தாங்க முடியலையே பீமன் அழுதான். அப்பொழுதும் பக்கத்தில் இருக்கிற தர்மபுத்திரர் சொன்னார், பீமா, அனாச்சாரமாக பகவானை வசை மாறி பொழியாதே. நாம் செய்த தீவினையின் பலனை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிற போது நமக்கு பாதுகாவலாகவும் அனுசரணையாகவும் இருக்கக்கூடிய பகவானை ஏனடா திட்டி தீர்க்கிறாய்? நாம் செய்த வினையின் பயன் நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். பீமா, வானுலக நாயகனாக இருக்கிற வைகுந்த வாசி இந்த பூமிக்கு இறங்கி வந்து உனக்காகவும் எனக்காகவும் பாதி ராஜ்யம் கேட்டு மகா துஷ்டர்களாகிய துரியோதனாதிகள்கிட்ட போய் கையேந்த வேண்டும் என்பது கட்டாயமா? பதினெட்டு நாள் பார்த்தனுக்காக போர்க்களத்தில் இப்படி குதிரை சேவகம் பண்ணணும்னு ஏதாவது சட்டமா? ஒவ்வொரு ஆபத்தில இருந்து விலக்கி காப்பாத்தி கிருஷ்ணா கோவிந்தான்னு கூப்பிடும் போது ஓடி வந்து நமக்கு உபகாரம் செய்த அநாத ரட்சகனை, ஆபத் பாந்தவனை, பாண்டவர் சகாயனை என்னதான் பேசுவது என்று தெரியாமல் வாய்க்கு வந்தபடி பேசுகிறாயே பீமா, பகவானை மேலும் வசைமாறி பொழிந்து வீணாக பாவத்தை வாங்கி கட்டிக்கொள்ளாதே, பேசாமல் இரு.
சொல்லிவிட்டு தர்மர் சொன்னார், நாம கோவிக்க வேண்டியது கிருஷ்ணர் இல்லடா, நாம கோவிக்க வேண்டியது கிருஷ்ணரே இல்லை. அஞ்சு குழந்தைகளுக்கு முன்னால தனக்கு இது மாதிரி ஒரு குழந்தை இருக்குன்னு நம்ம தாயாருக்கு தெரியும் இல்லையா? அந்த ரகசியத்தை நம்ம அம்மா சொல்லாம இவ்வளவு நாளும் சொல்லாம மறைச்சு வச்சுட்டாளே, அவள் அந்த ரகசியத்தை மறைத்து ஒரு அந்நிய பெண்ணை போல் நம்மிடத்தில் நடந்து கொண்டதனால் அல்லவா நம் மூத்த சகோதரனை நாம் எழுந்தோம். நாம வருத்தப்பட வேண்டியது கிருஷ்ணர் மேல இல்ல, நம்ம தாயார் மேல. எப்படி ஒரு பெண்ணு மனசுல இவ்வளவு நாளா இந்த ரகசியம் சொல்லாம இருந்திருக்கும் உள்ள, அதனாலதானே இந்த ஆபத்து வந்துச்சு அப்படின்னு பௌராணிகர்கள் எழுதுனாங்க. அந்த வருத்தத்துல தான் தர்மபுத்திரர் சாபம் கொடுத்தார், பெண்கள் மனதில் ரகசியம் தங்கின ஆபத்து, இனிமே எந்த பெண் மனசுலையும் ஒரு ரகசியமும் தங்காமல் போவதாக. அன்னைக்கு பிடிச்ச சாப கேடுதான் எங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் பலிச்சுக்கிட்டு தான் இருக்கு. யாராலையும் முடியாது, எந்த பெண்ணாலையும் முடியாது. யாரையாவது வச்சு அதை சொன்னால் ஒழிய மனச ஒருத்தர் ரகசியத்தை சொல்லிட்டு போயிருவாங்க, மனசுல என்னமோ அம்மி கல்லை ஏத்தி வச்ச மாதிரி. உடனே கண்ணை பார்த்து அங்க போய் இங்க போய் இந்த மாதிரி ஒரு விஷயம் தெரியுமா தெரியுமா தெரியுமான்னு ஒரு நாலு பேர்ட்டையாவது சொன்னாதான் இந்த அம்மி கல்லு கீழே இறங்குது. அப்பதான் நம்ம வேலையை பார்க்க முடியும். அது வரைக்கும் வேலை பார்க்க முடியாது. உங்களுக்கு தெரியாது, நீங்க சிரிக்கிறீங்க, உங்களுக்கு அது எப்படி இருக்கும்னு அந்த அனுபவம் உங்களுக்கு தெரியல, அதனால நீங்க சிரிக்கீங்க. ஒரு ரகசியத்தை கேட்ட உடனே மனசெல்லாம் பாரமாகி யார்கிட்டடா சொல்லுவோம், யார்கிட்ட சொல்லுவோம், எப்படிடா சொல்லுவோம்னு போய் சொல்லி கடைசியில ஒரு அஞ்சு பேர்கிட்ட சொன்ன பிறகுதான் அப்பாட நம்ம மனசுல உள்ளதை அவங்க மனசுல இறக்கி வச்சாச்சு, இனிமே அவங்க பாத்துக்கிடுவாங்க. என்ன வேலையை? பிராட்காஸ்டிங் வேலையை, அதை அவங்க பாத்துக்கிடுவாங்க அப்படின்னு நம்ம விட்டுற வேண்டியது. அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட அப்படியே சொல்லி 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 செய்தி என்ன வேகமா பரவுங்கிறீங்க நீங்க. இந்த விஷயத்துல எங்கள்கிட்ட யாரும் போட்டி போட முடியாது. தூர்தர்ஷனோ ரூபவாகினியோ ஸ்டார் டிவியோ விஜய் ஒன்னும் ஒண்ணும் செய்ய முடியாது. தர்மபுத்திரர் வருத்தத்துல சொன்னார, இனிமேல் பெண்கள் ரகசியத்தை காப்பாத்துகிற சக்தி இழந்து போட்டோம்னார். அழுது புலம்பினார்கள் பாண்டவர்கள், தாங்க முடியாத சோகம், அழுது புலம்புறாங்க. மகனே மகனே என்று குந்தி அழுது அரற்றினாள் பாருங்கள். அந்த குரல் போய் கர்ணன் காதுல விழுது. இங்கதான் உயிர் தட்டிட்டு இருக்கா. அவ நினைச்சா, ஆகா இப்ப ஏற்பட்ட ராஜகுமாரிக்கு இவன் புள்ளைங்கிறது இப்பவாவது தெரியட்டும். என்ன அதிரதன் மகன் சூதன் மகன் எத்தனை ஏகடியம் பேசினார்கள், என்னை எவ்வளவு ஏளனமாக என்ன துச்சமா நினைச்சாங்க. நான் குந்தி போஜனோட பேரன், குந்தி தேவியாருடைய பிள்ளை, நான் ரவி மைந்தன், பாண்டவர்களுக்கு அண்ணன், இப்போது எல்லாருக்கும் தெரியட்டும்னு மனசு நினைக்குதா. மகனே மகனே என்று குந்தி கதறினாள். அவள் அழுததை பார்த்து சகிக்க முடியவில்லை, பாண்டவர்களால தாங்க முடியல. அவள் மகனே மகனே என்று பாச பெருக்கினால் அழுது புலம்பும் போது அவன் சொன்னானே, அம்மா அன்று எனக்கு பால் கூட ஊட்டாமல் அவசரமாக என்னை பெட்டியில் வைத்து ஆற்றில் அனுப்பினாயே, அந்த அமுத பாலில் எனக்கு ஒரு பங்கு இருக்கிறது அல்லவா என்று சொன்னானே. இப்பொழுது தாயார் மகனே மகனே என்று கதறும் போது பாண்டவர்களும் பார்த்து கொண்டிருந்தார்கள். அவளது அமுத பாலானது அவளை அறியாமல் பொங்கி வந்து குழந்தையின் முகத்தில் அடித்தது.
தர்மன் இந்த காட்சியை பார்த்தான், ஓ என்று கதறினான். தாயாரின் அமுதத்தை சுவைத்தால் குழந்தை வாழும், குழந்தை வளரும். ஆனால் தாயாரின் அமுதத்தை சுவைத்து உயிரை விட்ட ஒரு அவல குழந்தை உலகத்தில் இருக்குமானால் அது இவன்தான், வேறு யாரும் இல்லை. தாயாரின் அமுதமே அவனுக்கு கடைசி அமுதமாயிற்று. அந்த அமுத பால் பொங்கி வந்து அவன் முகத்தில் அடித்தது. அவள் மகனே மகனே என்று கதறினாள். வீழ்ந்தான் கர்ணன் என்கிற செய்தி தெரிந்தவுடன் ஓடோடி வந்தான். கர்ணனுடைய ஆப்த நண்பனான துரியோதனன் ஓடி வந்தான். வந்தவன் கர்ணனுடைய கால்களை கட்டி கொண்டான். கட்டியவன் அழுதான். அணையார்தம் படைக்கடலின் அருநிலைக்கு கரையேறலான கோலப்புனையாய், எத்திரங்களிலும் பகிராமல் உற்ற துணையாய், என் உயிருக்குயிரான தோழனுமாகிய உன்னை தோற்றேனாகில் இனி யாரை கொண்டு அரசாள இருக்கின்றேனே என்றான். எத்திரங்களிலும் பகிராமல் உற்ற துணையாய். துரியோதனன் சொன்னா, நண்பா, இந்த பூமியில எல்லா மனிதர்களுக்கும் யாராவது நண்பர்கள் இருப்பாங்கடா, ஆனா எனக்கு உன்ன மாதிரி ஒரு நண்பன் கிடைப்பானா? நீ எப்பேற்பட்ட நண்பன் தெரியுமா? எத்திரங்களிலும் பகிராமல் உற்றதெல்லாம் புகழத்தக்க துணையாயினா. இது மாதிரி ஒரு நண்பன் பூமியில கிடையாதான். எதை மாதிரி நண்பன்? மனசுல கஷ்டம் இருக்கு, வருத்தம் இருக்கு, சோகம் இருக்கு, துன்பம் இருக்கு, வறுமை இருக்கு, தரித்திரம் இருக்கு, அவமானம் இருக்கு, எல்லாம் இருக்கு. யார்கிட்ட சொல்றது? அத்தனையும் உற்ற நண்பர்கள்ட்ட தான் சோகத்தை சொல்லணும்னு வைத்தார்கள். உற்ற நண்பனா இருப்பான், ஆப்தனா இருப்பான். நான் இப்படி எல்லாம் கஷ்டப்படுறேன்டா, இப்படி எல்லாம் சங்கடப்படுறேன்டா, நான் இவ்வளவு அவமானத்தை சந்திச்சுக்கிட்டு இருக்கேன்டா, துன்பத்துக்கு மேல எனக்கு துன்பம்டா அப்படின்னு உற்ற நண்பன் கிட்ட ஒருத்தன் வாயை திறந்து சொல்லிக்கிட்டு இருக்கான். சொல்லும் போது அந்த யார் சொல்லிக்கிட்டு இருந்தானோ அவன் நண்பன் கிட்ட தான் சொல்றான். ஆனா அவன் மனசு என்ன நினைக்குது? போதும், இதோட நிறுத்திக்குவோம், இதுக்கு மேல நாம பட்ட அவமானத்தையும் கஷ்டத்தையும் அப்படியே பட்டவர்த்தனமா இவங்கிட்ட சொன்ன ஒருவேளை நம்ம நண்பன் கூட நம்ம மதிக்க மாட்டான். ஒருவேளை அவன் நம்ம மேல வச்சிருக்கிற மரியாதை கொஞ்சம் குறைஞ்சு போயிரும். அதனால பாதிய சொல்லுவோம், மீதிய சொல்ல வேண்டாம்னு மனசுக்குள்ள இருக்கிற உண்மைய உற்ற நண்பன் சொல்றதுக்கு கூட எத்தனை விஷயங்களை மாற்றி மறைத்து பூசி மெழுகி அவன் நம்மை தவறாக நினைத்து விடக்கூடாது என்பதனால் உண்மைக்கு கூட வேற வடிவம் கொடுத்துத்தான் நண்பனிடத்தில் அவன் நம்ம தப்பா நினைச்சுக்கப்படாதுங்கிறதுக்காக பூசி மெழுகிய நிலையில பேசுறோமே. துரியோதனன் சொன்னா, நண்பா, என் மனசுல என்ன இருக்கோ அதை கொஞ்சம் கூட மாற்றாம, பூசி மெழுகாம, மிகைப்படுத்தாம, கூட்டாம, குறைக்காம, என் அவமானத்தை, என் மனசுல இருக்கிற தீய எண்ணத்தை, என்னுடைய செயல்பாடுகளை, என்னுடைய சித்தத்தை, என்னுடைய நினைவுகளை ஒரு சின்ன மாற்றம் கூட செய்யாம முழுவதையும் கொட்டி தீர்க்கக்கூடிய ஒரு நண்பனாக நீ எனக்கு கிடைத்தாயே. பூமியில எந்த மனிதனுக்காவது இப்படி ஒரு நண்பன் கிடைப்பானா? எத்திரங்களிலும் உற்றதெல்லாம் பகிராமல் புகழத்தக்க துணையாய் என்றான். என் உயிர் உயிரான தோழனுமாகிய உன்னை தோற்றேனாகில் இனி யாரை கொண்டு அரசாள இருக்கின்றேனே என்று கதறி துடித்தான். கர்ணன் காலை பிடிச்சுக்கிட்டு துரியோதனன் கதர்னா, நண்பா, இந்த நாள் யுத்தத்துல நான் மாண்டு போய் நீ உயிரோடு இருந்திருக்கலாமே, நீ வீழ்ந்து கிடக்கிற காட்சி என் கண்கள் பார்க்க வேண்டும் என்கிற நிலை வந்து விட்டதே என்று கதறி துடித்தான். துரியோதனன் அழுவதை பார்த்தும் கதறுகிறான். தர்மன் நினைத்தான், எத்தனை தம்பிமாரை போர்க்களத்தில் பறிகொடுத்தான், தன் மூத்த குமாரனை போர்க்களத்தில் காவு கொடுத்தான், உற்றவர்களை எல்லாம் போர்க்களத்தில் இழந்தான், தனக்கு வேண்டப்பட்டவர்கள் எல்லாம் மாண்டு போவதை கண்களால் பார்த்தான். ஆனால் அப்பொழுதெல்லாம் கலங்காத கலக்கம் இப்பொழுது துரியோதனன் மனதை கப்பிக் கொண்டிருந்தது. அழுது புரண்டான். நண்பா, நீ போன பிறகு நான் இந்த உலகில் உயிர் வாழ்வதா என்று அழுதான். தலைநாளில் பீமனோடு விளைத்த சற்றம் தாழ்வேனோ, உன்னையும் தம்பியரையும் ஒழித்து நான் தனித்து வாழ்வேனோ, என் வாழ்வே என் மனவலியே, வருகின்றேன் வருகின்றேனே கர்ணா, நீ எனக்கு உற்ற நண்பனாக இருந்தால் நான் மாண்டு போன பிறகு அல்லவா நீ மாண்டு போயிருக்க வேண்டும், இந்த காட்சி என் கண்கள் பார்க்குமா என்று கதறினான். துரியோதனன் காலடியில் இருந்து கதறுகிறான். கர்ணன் காதில் விழுந்து கொண்டிருக்கிறது. மகனே மகனே என்று தாயார் அழுகிறாள். பக்கத்தில் பாண்டவர்கள் நின்று அழுது கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுதுதான் தர்மபுத்திரன் சொல்லி அழுதான். அன்றொரு நாள் அன்றொரு நாள் துரியோதனுடைய சபையில் அங்கவஸ்திரத்தை எல்லாம் கீழே போட்டுவிட்டு அடிமைகளாக நாம் நின்று கொண்டிருக்கும் போது யாரடா பணியாள் வாராய் இங்கே என்று கர்ணன் குரல் கொடுத்தானே, தெம்பில்லாமல் குனிந்து கொண்டு நின்றோமே. தர்மன் சொல்லுகிறான், அர்ஜுனா, அப்படி நான் குனிந்து கொண்டிருக்கும் போது என்னை பார்த்து எல்லோரும் வளவளா தர்மன், இவன் பொறுமைக்கு ஒரு எல்லை இல்லையா, மற்றவர்களை அடித்து விரட்ட வேண்டாமா, மானங்கட்டது போல் நின்று கொண்டிருக்கிறானே என்றெல்லாம் என்னை சுற்றி சூழ்ந்தவர்கள் பேசியதெல்லாம் என் காதில் விழுந்தது. ஆனால் நான் என்ன நினைத்துக் கொண்டிருந்தேன் தெரியுமா? தர்மன் சொன்னான், குனிந்து நான் பார்த்தேன். பார்க்கும்போது துரியோதனுடைய அரியாசனத்திற்கு அருகிலே கர்ணன் அமர்ந்திருந்தான். அந்த குனிந்து தரையை பார்த்த என் கண்கள் கர்ணனுடைய பாதங்களை பார்த்தது. பார்த்த மாத்திரத்தில் மனம் நினைத்தது, இது கர்ணனுடைய கால்கள் தானே, இது கர்ணனுடைய கால்கள் தானே, கர்ணனுடைய கால்கள் நாம் தினம் தினம் விழுந்து வணங்குகிற நம் தாயார் குந்தியின் கால்களைப் போலவே இருக்கிறதே. நம் தாயாருக்கும் இவனுக்கும் என்ன சம்பந்தம்? நம் தாயாரின் காலை போலவே இருக்கிறதே என்று நான் நினைத்தேனே அர்ஜுனா. அந்த சந்தேகத்தை ஒருவேளை வெளியில் சொல்லியிருந்தால் அன்றைக்கே இவன் நமக்கு அண்ணன் என்று கண்டுபிடித்து இவனை காப்பாற்றிருக்கலாமோ என்று தர்மன் அழுதான். அப்பொழுது அர்ஜுனன் சொன்னான், அண்ணா, யுத்த களத்தில் காலையில் வந்த மாத்திரத்தில் என் கையிலிருந்து காண்டிபம் நழுவிற்றே, அப்பொழுது என்னை பார்த்து காண்டிபதரன் என்கிற பெயர் உனக்கு ஒரு கேடா என்று என்னை நீங்கள் திட்டி தீர்த்தீர்களே. என் கை காண்டிபம் ஏன் நழுவிற்று தெரியுமா?
இளங்காலை சூரிய ஒளியில் அங்கே பகவான் சாரத்தியம் பண்ணி கொண்டு வருகிற போது நான் இருந்த இடத்திலிருந்து எதிர்தரப்பில் இருக்கக்கூடிய தேரில் இருக்கக்கூடிய கர்ணனை பார்த்தேன். அந்த சூரிய ஒளியில் இளங்காலை நேரத்தில் அவனை பார்க்கும் போது அண்ணா, அவன் எனக்கு கர்ணனாக தெரியவில்லை. அவன் முகத்தை பார்க்கும் போது இந்த பாவி அங்கதேசாதிபதி துரியோதனுடைய ஆப்த நண்பன், இவன் முகச்சாயல் எப்படி நம் தருமண்ணா போலவே இருக்கிறதே என்று பார்த்தேன். அவனுக்கும் நம் தருமண்ணாவின் முகத்திற்கும் என்ன சம்பந்தம் என்று நினைத்தேன். வெளியில் சொல்லவில்லை. சொல்லி இருந்தால் நம் மூத்த சகோதரன் என்று கண்டுபிடித்திருக்கலாமோ என்று அழுதான். அர்ஜுனன் கதறி துடித்தான். அப்பொழுதும் நடக்க வேண்டியதுதான் நடக்கும், அதை மாற்றி எதுவும் செய்துவிட முடியாது என்று சகாதேவன் மட்டும் அமைதியாக நின்று கொண்டிருந்தான். பீமன் கதறினான். ஊற்றிருந்த விழியினளாய் உனை பயந்தாள் மருக. கர்ணா, உன்னை பெற்ற தாயார் கண்ணீர் விட்டு கதறிக் கொண்டிருக்கிறாளே, நீ மாண்டு போய் அவள் மடியில் கிடக்கிறாயே, உயிர் இருக்கும் இடம் நாடி கூற்றுவன் உன்னை உன்னுடைய உயிரை அவர் இருக்கிற உலகத்தை நோக்கி அழைத்துக் கொண்டு செல்வான் என்று நாங்கள் கனவிலும் கருதவில்லையே, இந்த காட்சி எங்கள் கண்கள் பார்ப்பதா என்று பீமன் கதறி அழுது கொண்டிருந்தான். இவர்களெல்லாம் அழுகிற சத்தம் கர்ணனுடைய காதுல போய் விழுகிறது. மகனே மகனே என்று தாயார் கதறி துடித்தாள். அர்ஜுனன் சொன்னான், நான் அஞ்சரிக கணையினால் கர்ணனை வீழ்த்தவில்லை, அஞ்சரிக கணையை போட்டு கர்ணனை கொன்று வெற்றி கொடி நாட்டுவதாக நினைத்து விட்டேன். இல்லை, அஞ்சரிக கணையினால் என் மன அமைதியையே நான் கொன்று விட்டேன். என் மூத்த சகோதரனை என் கை கணையால் கொன்று விட்டேன். இந்த பாவத்திற்கு நான் என்ன பிராயச்சித்தம் தேடுவேன் என்று அர்ஜுனன் அழுதான். இந்த அழுகுரல் எல்லாம் கர்ணனுடைய காதில் கேட்டுக் கொண்டிருக்கிறது. தாயார் மடியில் கிடந்தான். அவள் அமுதப்பால் முகத்துல வந்து அடிக்கிறது, தொண்டையில உயிர் தட்டி கொண்டிருக்கிறது. என்ன செய்தான்னு வில்லி எழுதினார். இந்த ரெண்டு கையும் இப்படி இருந்த கைகள் இரண்டும் தாயார் மடியில கடந்தவனுடைய கைகள் இப்படியே சேர்ந்து வந்து ஒன்றோடு ஒன்று சேர்ந்து இப்படி வணக்கம் தெரிவிக்கிறதாம். யாரை வணங்கினான்? ஆவி பிரிகிற தருவாயில் யாரை வணங்கினான்? யார் மடியில் கிடக்கிறானோ அந்த தாயாரை வணங்கினானா? இல்லை. யார் காலை பிடித்துக் கொண்டு கதறுகிறானோ அந்த ஆப்த நண்பன், உற்ற நண்பன் துரியோதனனை பார்த்து நான் சென்று வருகிறேன் அப்பா என்று வணங்கினானா? இல்லை. ஐவராகிய தன்னுடைய தம்பிமார் நிற்கிறார்களே, போய் வருகிறேன் என்று தம்பிமாரை பார்த்து வணங்கினானா? இல்லை. தனக்கு காட்சி காட்டிய பகவானைத்தான் வணங்கினானா? இவன் இரண்டு கைகளும் ஒன்றாக சேர்ந்து வணங்கியதே, இவன் யாரை வணங்கினான் என்று எழுதும் போது வில்லி எழுதினான், ஆயிரமே இருந்தாலும் கற்ற வித்தை உயிராபத்தில் உனக்கு மறந்து போகும் என்று சாபம் கொடுத்தாலும் சகல அஸ்திரங்களையும் போர்க்களத்தில் ஒரு சுத்த வீரனைப் போல் நான் பயன்படுத்துவதற்கு அத்தனை கலைகளையும் மறைக்காமல் எனக்கு கற்றுக் கொடுத்தானே என் நல்லாசிரியன் பரசுராமன், அவன் திருநாமம் நில உலகம் உள்ளளவும் நிரந்தரம் வாழ்க என்றான்.
எந்த ஆசிரியன் சாபம் கொடுத்தானோ அந்த ஆசிரியனை ஆவி போகிற தருவாயில் கைகளை குவித்துக் கொண்டு நுதல் சிவக்க, விழி சிவக்க, மனம் வெதும்ப, உளம் வெதும்ப தன்னை நிந்தித்தோனை வந்தித்தான் என்றான். பரசுராம மகரிஷியின் திருநாமம் நில உலகம் உள்ளளவும் நிரந்தரம் வாழ்க. மறைக்காமல் வித்தைகளையும் சொல்லிக் கொடுத்ததனால் அல்லவா நான் போர்க்களத்தில் ஒரு வீரனாக நின்றேன், என் ஆசிரியனின் தாழ்படுகிறேன் என்று கையெடுத்து வணங்கினான். நிந்தித்த ஆசிரியரை வந்தித்தான், தன்னை நிந்தித்தோனை வந்தித்தான். இப்ப ஆசிரியர் வந்திச்சாலும் அவரை போட்டு நிந்திப்பான். நிந்தித்தோனை வந்தித்தான், நான் கையெடுத்து வணங்கினான். அதற்கு பிறகுதான் இவன் ஆவி உடம்ப விட்டு பிரிஞ்சு போக போகிறது. அந்த ஆவி பிரிய போற காட்சிய இப்படியே காட்டுகிறான் வில்லி. கண்ணு மேல இருக்கு, மேல பார்க்கிறான். ஆவி பிரிகிற தருவாயில கருட வாகனத்தில் எழுந்தருளி வந்து பகவான் சேவை சாதிக்கிறார். மகாவிஷ்ணு கருட வாகனத்தில் எழுந்தருளி வந்து சேவை சாதிக்கிறார். தாயார் மகனே மகனே என்று அழைத்துக் கொண்டிருக்கிறாள். இந்த கர்ணனுடைய வாய் கிருஷ்ணா கோவிந்தா என்று பகவானுடைய திருநாமத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறது. வில்லி எழுதினான், கருடனது திருத்தோளில் நின்ற கோலம் கண்ணிலும் நெஞ்சிலும் நிற்க, கருணை ஆதி புருஷனது திருநாமம் நாவில் போகாமல் நனி விளங்க, புதைந்து வாளி வருடமுடல் குளிப்பிக்க, செம்பொன் தேர்மேல் மன்னரெல்லாம் புடைசூழ, வையங்காக்கும் குருடன் மகன் அருகிருந்து சோகம் கூற, குற்றுயிராய் கிடந்தான் அந்த கொடையின் மிக்கான் என்றான். கருட வாகனத்துல ஏழி வருகிற காட்சியை பகவான் காட்டுறார். இவன் கிருஷ்ணா கோவிந்தா என்று கரங்களை குவித்தான். அவன் நாவு இறைவனுடைய திருநாமத்தை சொன்னது. அவன் காது மகனே மகனே என்று அழைக்கிற சப்தத்தை கேட்டுக்கொண்டிருந்தது. கருட வாகனத்தில் பகவான் ஏழி வருகிற காட்சியை பார்த்து கொண்டே கிருஷ்ணா கோவிந்தா என்று சொல்லிக் கொண்டிருக்கிற போதே அவன் உடம்பில் இருந்த அவன் ஆவி பிரிந்து, அவனுடைய ஆவி பிரிந்து கர்ணன் மோட்சகதி அடைந்தான். பதினேழாவது நாள் யுத்த களத்திலே மாண்டான் கர்ணன். அவனை சுற்றி இருக்கிற பாண்டவர்கள் அழுது புரண்டார்கள். பாரத கதையில ஒரு பகுதியில் ஒருவர் மாண்டால் எதிர்தரப்பில் இருக்கிறவர்கள் ஆனந்தப்படுவார்கள், வருத்தப்பட மாட்டார்கள். துரியோதனாதிகள் பக்கத்துல ஒருவர் மாண்டால் பாண்டவர்கள் பக்கத்துல கொண்டாட்டம். பாண்டவர்கள் தரப்பில் ஒருவர் மாண்டு போனால் துரியோதனாதிகள் பக்கத்தில் ஏகபோகமான மகிழ்ச்சி. ஒருவர் மாண்டார் என்பதற்காக தங்கள் பகையெல்லாம் மறந்து ரெண்டு தரப்பாரும் கண்ணீர் விட்டார்கள் என்றால் அது பாரத கதையில ரெண்டு பேருக்கு தான்.
அதுல ஒண்ணு கர்ணனுக்கு, இன்னொன்னு பீஷ்மருக்கு. இந்த ரெண்டு பேருக்கு தான் பகையெல்லாம் மறந்து ரெண்டு தரப்பாரும் கண்ணீர் விட்டார்கள். அதான் திருவள்ளுவர் எழுதினார், புறந்தார்கள் நீர்மல்க சாகிற்பின் சாக்காடு இறந்துகோள் தக்கதுடைத்தினார். அடுத்தவர்கள் கண்ணிலிருந்து கண்ணீரை உண்மையாகவே வரவழைக்கக்கூடிய விதமாக ஒருவனுடைய வாழ்வின் இறுதி அமையுமானால் அந்த சாவு உன்னதமானது என்கிறார் திருவள்ளுவர். அபூர்வமாக சொன்னார், புறந்தார்கள் நீர்மல்க சாகிற்பின் சாக்காடு இறந்து கொள் தக்கதுடைத்து. அந்த உன்னதமான இறுதி நிலையை கர்ணன் அடைந்தான். கிருஷ்ணா கோவிந்தா ஆவி புறப்பட்டு செல்லுகிறது. அழுது புலம்பினான் துரியோதனன். பதினேழாவது நாள் யுத்த களத்தோடு துரியோதனன் தன் வாழ்வு முடிந்து போனதைப் போல எண்ணினான். மகாபாரத கதையில நம் நெஞ்சத்தை எல்லாம் தன்வசப்படுத்துகிற கதாபாத்திரம். அதனால் தான் சொன்னேன், ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடின்னு ஆண்டாள் சொன்ன, வானமழை வரணும், பூமி பசுமையாயிருக்கணும், பசு பால் கொடுக்கணும், அதுதான் செழிப்பான தேசம்னா. இது ராமாயணத்துல கம்பன் எழுதும் போது சொன்னா, கோசல நாட்டுல இந்த மூணு வளமும் இருந்துச்சுன்னா, பால் வளம், பயிர் வளம், நில வளம் எல்லாம் இருந்துச்சுன்னு எழுதுனான் கம்பன். சேல் உண்ட ஒன்கணாரின் திரிகின்ற செங்காலன்னம், மால் உண்ட நளினப்பள்ளி மலர்த்திய மழலை பிள்ளை, கால் உண்ட சேற்றுமதி கன்று உள்ளி கனைப்பச் சோர்ந்த பால் உண்டு துயில பச்சை தேரை தாளாட்டும் பண்ணைன்னா. கம்பனும் இந்த மூணு வளத்தையும் தான் சொல்றான். கவியரசர் கண்ணதாசன் பாடுறார். யாரு கேட்டாலும் என்ன கேட்டாலும் எப்ப கேட்டாலும் எவ்வளவு கேட்டாலும் எத்தனை முறை கேட்டாலும் எப்படி கேட்டாலும் எந்த நேரம் கேட்டாலும் தட்டாமல் ஒழிக்காமல் உவந்து கொடுக்கிறவனாகிய கர்ணனுடைய கொடைத்தன்மையை பாடும்போது கவியரசர் கண்ணதாசன் பாடினார். இந்த மூணையும் தான் பாடினார். அவர் பாடினார், கர்ணா உன்னுடைய கொடைக்கு நிகராக இந்த பூமியில் உவமை சொல்லுவதற்கு ஒரு பொருளும் இல்லை. நீ வானமாதா பூமிக்கு மழை கொடை கொடுத்த மாதிரி நீ ஒரு கொடைங்கன் அப்படின்னு உன்னை சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஆனா வானமாதா ரெண்டு மாசம்தான் பூமிக்கு வருவா. நீ பனிரெண்டு மாசமும் கொடை கொடுத்தவன். இல்ல மண்மாதா பயிரை விளைவித்து மனிதர்களை ஊட்டி வளர்க்கிறாளே, அவளோட உன்னை ஓமிக்கலாம்னு நினைச்சேன். ஆனா மண்மாதா என்ன செய்கிறாள்? குறிப்பிட்ட காலம்தான் பயிர் விளையும், மத்த நேரம் நிலம் சும்மாதான் இருக்கும். ரத்தத்தையே பாலா மாற்றி எல்லாருக்கும் புகட்டக்கூடிய கோமாதாவுக்கு சமமானவன் நீன்னு சொல்லலான்னு பார்த்தேன். ஆனா நல்ல பசுவா இருந்தாலும் நாலு மாசம் தான் கறக்கும். அதனால உன் கொடைக்கு ஓமை சொல்வதற்கு பூமியில் ஒரு பொருளும் இல்லை என்பதாக அபூர்வமா பாடினார். மழை கொடுக்கும் கொடையும் ஒரு இரண்டு மாதம், வயல் கொடுக்கும் கொடையும் ஒரு மூன்று மாதம், பசு வழங்கும் கொடையும் ஒரு நான்கு மாதம், பார்த்திபனாம் கர்ணனுக்கோர் நாளும் மாதம். நாணி சிவந்தன மாதரார் கண்கள், நாடுதோறும் நடந்து சிவந்தன பாவலர் கால்கள், நற்பொருளை தேடி சிவந்தது ஞானியர் நெஞ்சம், தினம் கொடுத்து தேய்ந்து சிவந்தது கர்ண மாமன்னன் திருக்கரமே என்று கவியரசர் பாடினார். ஒரு பெரிய செப்பு பட்டை எழுதி வச்ச மாதிரி.
கர்ணனுடைய பெரும் புகழை அருங்கவிதையால பாடுகிறார் பாருங்கள். அழியாத ஜீவ சாசனம் அது. கர்ணனுக்கு எழுதப்பட்ட ஒரு ஜீவ சாசனம். இரண்டு மணி நேரத்து கதையை மூணு வரியில அவ்வளவு அபூர்வமா தன்னுடைய கவித்துவத்தினால அமர்த்துவம் மிகுந்த கவிதைகளால எழுதி காட்டினார். அன்பர்களே, மகாபாரத கதையில் மிகவும் அவலப்பட்டு போன கதாபாத்திரம், துன்பப்பட்டு போன கதாபாத்திரம். கர்ணனின் சோகம் நமக்கு முக்கியமானதல்ல, கர்ணன் வீழ்ந்தான் என்பது முக்கியமானதல்ல. அவனை ஆச்சாரிய பெருமக்களிலிருந்து அத்தனை பேரும் ஏகடியம் பேசும் போதும், அவனை குறைவாக சொல்லும் போதும், அவன் சூதன் மகன் என்று திட்டும் போதும், தன்னுடைய கொடைத்தன்மையினால் தம் தோல்விகளை எல்லாம் பின்னால தள்ளிட்டு ஆயிரக்கணக்கான கதாபாத்திரங்களை உடைய மகாபாரத கதையில எல்லார் மனதிலேயும் முன்னிற்கிற ஒரு கதாபாத்திரமாக தன் கொடைத்திறமையால் அவன் உயர்ந்தான் என்றால், அன்பர்களே, வாழ்வின் தோல்விகளை எப்படி வெற்றிப்படிகளாக மாற்ற வேண்டும் என்கிற தன்னம்பிக்கையை நமக்கு தருகிற உன்னதமான கதாபாத்திரம். தோல்வியையும் ஏகடியத்தையும் ஏகவசனத்தையும் நினைத்து அழுது கொண்டிருக்காதீர்கள். அவைகளை எல்லாம் பின்னால் புறந்தள்ளிவிட்டு கர்ணனைப் போல் மேலெழுந்து வாருங்கள் என்று இந்த பாத்திரம் நமக்கு சொல்லுகிறது. அவனைப் போல் அவலப்பட்ட கதாபாத்திரம் இல்லை. நாட்டில் சொல்லுவார்கள், ஒரு மனிதனுக்கு துணையாயிருக்க வேண்டியது நாலு பேர்: மாதா, பிதா, குரு, தெய்வம். ஆனால் இவனை பொறுத்த வரைக்கும் பெற்றதாயார் பெட்டியில வச்சு பால் ஊட்டாம ஆத்துல வீசிட்டா. மாதாவால பிரயோஜனம் இல்லை, பிதா காப்பாத்தணும், மாதா கைவிட்டால். ஆனால் இவனை பொறுத்தவரையில தகப்பனார் வானத்துல, புள்ள பூமியில, ஒரு கடுதாசி போட்டா கூட வராது, பிரயோஜனம் இல்லை. தாயாரும் தகப்பனாரும் கைவிட்டால் குருநாதர் காப்பாத்தணும். ஆனால் குருநாதர் எல்லா கல்வியும் சொல்லி கொடுத்துவிட்டு பிராண சங்கடத்துல எல்லாம் மறந்து போகும் போடான்னு சாபம் போடுறார். ஆக குருநாதருக்கும் துணை இல்லை, மாதா பித்தா குரு இந்த மூணு பேராலையும் கைவிடப்பட்டவனுக்கு யார் துணை? திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை. அப்ப தெய்வம் தன்னை ரட்சிக்கும்னு நினைச்சா அந்த தெய்வம் என்ன செஞ்சது? இவனுக்கு நேரா எதிர்கட்சியோட போய் கூட்டணி சேர்ந்து கையெழுத்தும் போட்டுட்டு போட்டு மாறு வேஷம் கட்டிக்கிட்டு தர்மத்தை தார விடுறான்னு வந்திருக்கு. ஆக மாதா பிதா குரு தெய்வம் இந்த நான்கு முனையில் சோதனைகளை சந்திக்கும் போது கூட தன் ஆத்ம பண்பான கொடை பண்பில் அவன் உயர்ந்து நின்றதன் காரணத்தினால் இன்றைக்கு அகிலத்தில் எல்லார் மனதிலேயும் வாழக்கூடிய ஒரு அபூர்வமான சித்திரமாக அவன் இருக்கிறான். பாரத கதை நமக்கு சொல்லுகிறது, எத்தனை இடையீடுகள் தோல்விகள் வாழ்க்கையில் இருந்தாலும் நம்முடைய ஆத்ம பண்பை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்கிற மனோ வலிமை நமக்கு இருக்குமானால் நிச்சயமாக நம் தோல்விகள் எல்லாம் வலுவிழந்து பொருள் இழந்து போக நாம் எழுந்து நிற்கலாம் என்கிற ஒரு உன்னதமான சிந்தனையை இந்த கதாபாத்திரம் நமக்கு தருகிறது என்று சொல்லி கேசவன் கேட்ட யாசகம் என்கிற தலைப்பில் அமைந்த இந்த உரையை நிறைவு செய்கின்றேன்.